உலகம் முழுக்க எல்லா இடங்கள்லயுமே ஒரே சண்டையும் அதே மாதிரி கிளர்ச்சிகளுமா தான் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னா இஸ்ரேல் காசா பகுதியில சண்டை நடந்துகிட்டு இருக்குது. இன்னொன்னு சிரியா உள்ளுக்கு உள்நாட்டுல கிளர்ச்சி நடந்திருக்குது. அங்கிட்டு பார்த்தோம்னு சொன்னா யுக்ரைன் ரஷ்யா, இப்படி எல்லா பக்கமும் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இதே சந்தர்ப்பத்துல தான் நமக்கு பக்கத்து நாடான பங்களாதேஷ்லயும் ஒரு பிரச்சனை ஒண்ணு, உள்நாட்டு உள்ளுக்கு கிளர்ச்சி ஒண்ணு நடந்திருக்குது. இந்த கிளர்ச்சியின் விளைவுகள் என்ன? இப்போ நாலு மாசத்துக்கு முன்னுக்கு அங்க உள்ள அதாவது பிரதமர் பதவி விலகுனதுக்கு பிறகு இப்ப தற்காலிக அரசாங்கம் ஒண்ணு நியமிச்சிருக்காங்க. அதனால அது உள்ளுக்கு ஒரு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது வரைக்கும் இருந்த பிரச்சனைகளை விட இப்ப நிறைய சிக்கல்கள் இருக்குது. இதனால இந்தியாவுடைய பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலாவே தான் இருக்குது. சோ அது மட்டும் இல்லாம இப்ப கிட்டத்தட்ட நேத்து வந்து ஒரு பதினோரு பேர் கைது செஞ்சிருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன, இதெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். உலக வாழ் tamil சொந்தங்களுக்கு வணக்கம். யூடியூப் தளத்தினூடாக நான் உங்கள் jana. இப்ப பங்களாதேஷ்ல நடக்கிற பிரச்சனையா இருக்கட்டும், அதே மாதிரி இதுக்கு முன்னுக்கு நடந்த பிரச்சனைகளா இருக்கட்டும், எல்லாத்த பத்தி சரியா தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஓராம் ஆண்டு நடந்த யுத்தத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஓராம் ஆண்டு காலப்பகுதியில பாகிஸ்தான் வந்து இரண்டு பாகிஸ்தான்களா பிரிவடைஞ்சு காணப்படுச்சு. ஒண்ணு வெஸ்ட் பாகிஸ்தான், இன்னொன்னு ஈஸ்ட் பாகிஸ்தான். மேற்கு பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான் சொல்லிட்டு இரண்டு பாகிஸ்தான்களா பிரிக்கப்பட்டுருச்சு. இப்ப இருக்க மேற்கு பாகிஸ்தான் அதுதான் இப்ப இருக்க பாகிஸ்தான். இந்த கிழக்கு பாகிஸ்தானை தான் இந்தியா வந்து தனியா ஒரு சுதந்திரம் அடைஞ்ச நாடா, அதாவது பங்களாதேஷ்னு சொல்லிட்டு தனி நாடா பெற்றுக் கொடுத்தாங்க. அந்த சந்தர்ப்பத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணு காலப்பகுதியில கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூவாயிரம் பாகிஸ்தான் படை வீரர்கள் சரணடைஞ்சிட்டாங்க. சரணடைஞ்சுதான் இந்த நாடை வந்து தனியா சுதந்திரம் அடைஞ்ச நாடுன்னு சொல்லிட்டு பெற்றுக் கொடுத்தாங்க. இதெல்லாம் வரலாறுல மிக முக்கியமான காலப்பகுதி. எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, இந்த நாள் அதாவது டிசம்பர் பதினாறா பதினாறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஓராம் ஆண்டு காலப்பகுதியில தான் தனி பங்களாதேஷ் நாடா பெற்றுக் கொடுத்தாங்க. அதனாலதான் ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் பதினாறாம் தேதி விஜய் திவாஸ்னு சொல்லிட்டு நம்ம அந்த நாளை வந்து வெகு விமர்சையா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அந்த காலப்பகுதியில அசாமி லீக் கட்சின்னு சொல்லப்படுற அந்த கட்சி தான் ஆட்சி எடுத்தாங்க. ஆட்சி எடுத்த சந்தர்ப்பத்துல இந்த யுத்தத்துல பங்கு பற்றி நிறைய வீரர்கள் இறந்து போனா தானே, ராணுவ வீரர்கள். அவங்களுடைய உயிர் தியாகத்தை பறைசாற்ற வகையில ஒவ்வொரு அரச உத்தியோகத்தர் ஒவ்வொரு பதவிக்கு எடுக்கும் போதும் கிட்டத்தட்ட முப்பது சதவீதமானவங்க கோட்டா முறை அடிப்படையில அவங்களோட ஃபேமிலி சார்ந்து ஒதுக்குனாங்க. அதாவது யுத்தத்துல உயிர் தியாகம் செஞ்சவங்ககிட்ட குடும்பத்துல யாராவது அந்த பதவிக்கு வருவாங்களா இருந்தா முப்பது சதவீதமானவங்களை அதுல எடுத்துருவாங்க. மத்தவங்க தான் போட்டி போட்டு படிச்சு அவங்களுடைய பட்டத்தின் அடிப்படையில குவாலிஃபிகேஷன் அடிப்படையில தெரிவு செய்யப்பட்டாங்க. இப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த கோட்டா முறையை அடுத்தடுத்து வந்த ஒவ்வொரு அரசாங்கமும் அதை வந்து கடைபிடிச்சுக்கிட்டே வந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதிக்கு பிறகு அதே அசாம் லீக் கட்சி தான் திரும்பியும் ஆட்சிக்கு வந்தாங்க. இப்ப இவங்க வந்ததுக்கு பிறகு இவங்க என்ன செஞ்சாங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, தன்னோட்ட அந்த இவ்வளவு காலம் கடைபிடிச்ச அந்த முப்பது சதவீத கோட்டா முறையை அவங்களும் கடைபிடிச்சுக்கிட்டே தான் வந்தாங்க. இதை மாத்தல.
ஏன்னா அங்க இருக்க பங்களாதேஷ்ல வந்து இந்துக்களும் அதே மாதிரி இஸ்லாம் சமயத்தை சார்ந்தவங்களும் தான் அதிகமானவங்க இருக்காங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதமானவங்க இஸ்லாம் சமயத்தை பின்பற்றக்கூடியவங்களாகவும் பத்து சதவீதமானவங்க இந்து சமயத்தை பின்பற்றக்கூடியவங்களாகவும் இருந்தாங்க. இப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த பத்து சதவீதமான மக்கள் இருக்காங்க தானே, அதுலதான் அதிகமான மக்கள் அந்த போர்ல வந்து உயிர் தியாகம் செஞ்சாங்க. அதனால கோட்டா முறையில பதவிக்கு ஆள் எடுக்கும் போது அந்த ரெண்டு கோடி மக்கள், கிட்டத்தட்ட பத்து சதவீதம் சொல்றது ரெண்டு கோடி மக்கள் வரைக்கும், அங்க கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு கோடி மக்கள் இருக்காங்க. இதுல பத்து சதவீதம் பார்த்தோம்னு சொன்னோம்னா ரெண்டு கோடி மக்கள் வரைக்கும் அந்த இந்து மதத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க. அவங்கள அதிகமானவங்க என்ன செய்யறாங்கன்னா இந்த கோட்டா முறை அடிப்படையில முக்கியமான அரசு பதவி பதவிகள் உள்ளுக்கு இருக்காங்க. இதனால படிச்சுட்டு வந்த இளைஞர்கள், படிக்கிற இளைஞர்கள், யுவதிகள், அவங்களுக்கு வந்து ஒரே பிரச்சனையா இருக்குது, நம்ம படிச்ச படிப்புக்கு ஏத்த வேலை கிடைக்கல, இங்க வந்து நமக்கான முன்னுரிமை கொடுக்கப்பட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பெரிய கிளர்ச்சி ஒன்னே செய்யறாங்க. யாரு? அங்க உள்ள ஸ்டூடெண்ட்ஸ். பயங்கரமா அந்த டைம்லயும் இந்த அசாம் லீக் கட்சி சார்பா ஷேக் ஹசீனான்னு சொல்லப்படுற பிரதமர் இப்ப இருந்தாங்க தானே, இப்ப நாலு மாசத்துக்கு முன்னுக்கு அவங்க இந்தியாவுக்கு ஓடி வந்துட்டாங்க அஹ் இந்த மாணவர்களுடைய கிளர்ச்சினால. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு நடந்த கிளர்ச்சி இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்ப நாலு மாசத்துக்கு முன்னுக்கு நடந்த கிளர்ச்சி. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாணவர்களுடைய கிளர்ச்சினால ஷேக் ஹசீனா ஒரு முடிவு ஒண்ணு எடுக்கிறாங்க. அந்த முப்பது சதவீதத்தை அஞ்சு சதவீதமா மாத்திடுறாங்க. எது? கோட்டா முறையில எடுக்கிற அந்த அரச வேலைகளுக்கு எடுக்கிற அந்த முறையை வந்து அஞ்சு சதவீதமா மாத்திடுறாங்க. சுமூகமா ஒரு ஆறு வருஷமா நாடு வந்து ஸ்தம்பிதம் இல்லாம போய்கிட்டு தான் இருந்துச்சு. ஆனா திரும்பியும் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இந்த ஆட்சிக்கு வர்றதுக்காக அவங்களுக்கு ரொம்ப உதவி செஞ்சது அந்த பத்து சதவீதமான இந்து மக்கள் அப்படிங்கிறது வந்து ஓவராலா எல்லாருக்குமே தெரிஞ்ச விடயம் தான். ஏன்னா அவங்களுடைய ஆதரவு வந்து இந்த ஷேக் ஹசீனா அசாம் லீக் கட்சியோட அந்த உறுப்பினர்கள் சார்பாவே தான் இருக்கும் வளமையாவே அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விடயம். இதனால திரும்பியும் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இந்த ஒரு நாலு மாசத்துக்கு முன்னுக்கு ஆகஸ்ட் வந்து ஒரு முடிவு ஒண்ணு கொண்டுட்டு வராங்க. முப்பது சதவீதமா மாத்துறாங்க திரும்பியும் அதே கோட்டா முறையை. இது இதை வந்து உச்ச நீதிமன்றமும் ஒரு இது பண்ணிடுறாங்க, ஆர்டர் ஒண்ணு கொடுத்துடுறாங்க. ரைட், முப்பது சதவீதமா இனிமேல் கோட்டா முறையில அரசு வேலைகளுக்கு அவங்கள எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதனால கோபம் அடைஞ்சு அங்க உள்ள படிச்ச இளைஞர்கள் எல்லாரும் என்ன செஞ்சாங்கன்னா, எல்லா காலேஜ் ஸ்கூல்ஸ்ல இருந்து எல்லாருமே ஆர்ப்பாட்டம் செய்ய தொடங்கிட்டாங்க. அரசாங்க வேலைகள் அவ்வளவு ஸ்தம்பிதமாகனுச்சு. அவங்கள பதவி விலக சொல்லியும் அதை திரும்பி அஞ்சு சதவீதமாக்க சொல்லி பயங்கரமான ப்ரொடெஸ்ட் நடந்துச்சு. அதுக்கு பிறகு அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அங்கிருந்து தப்பிச்சு இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. இதுதான் நடந்துச்சு. சோ இந்த சிச்சுவேஷனுக்கு பிறகு அவங்க வந்துட்டாங்க. அங்க இப்போதைக்கு தற்காலிகமா ஒரு கவர்மெண்ட் வந்து ரன் பண்ணிக்கிட்டு போறாங்க. அங்க உள்ள அந்த இளைஞர்கள்லாம் இப்ப யாருனால இந்த பிரச்சனை நடந்துச்சு? அங்க உள்ள இந்து மக்கள்னால. ஓனால தானே இதெல்லாம் நடந்துச்சு, நீ இங்க இருக்காத அப்படிங்கிற அடிப்படையில அந்த பத்து சதவீதமான மக்களை அடிக்கிறது என்ன, துன்புறுத்துறது என்ன, அவங்களுடைய சொத்துக்களை சூறையாடுறது என்ன, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய தொடங்கிட்டாங்க. இதுதான் இப்ப பங்களாதேஷ்ல நடக்கிற மிக முக்கியமான பிரச்சனை. இப்ப அந்த பங்களாதேஷ்ல இருக்கவங்க அவங்க ஒரு பாதுகாப்புக்காக என்ன செய்யறாங்கன்னா இந்தியாவுக்கு வராங்க.
ஏன்னா இந்தியா வந்து ஒரு மத சார்பற்ற நாடு. அது மட்டும் இல்லாம உலகத்துல வந்து மிகவும் பாதுகாப்பான நாடாகவும் அது கருதப்படுது. சோ எல்லையை தாண்டி பக்கத்துல வர்றதுக்கு லேசான நாடும் கூட இந்தியா தான். அப்ப அதனால அவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா, அங்கிருந்து நிறைய மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வர தொடங்கிட்டாங்க. இப்ப இருக்க அரசாங்கத்தோட தலைவர் முகமது யூசுப் என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த மக்களை போர்டரை தாண்டி இந்தியாவுக்கு போறதுனாலையும் அங்க போயிட்டு தஞ்சம் புகுறதுனாலையும் இப்ப இங்க உள்ள மக்கள் சனத்தொகை எண்ணிக்கையும் குறைவடைஞ்சுக்கிட்டு வருது. அப்ப நாட்டுல வந்து ஒரு பாதுகாப்பான நிலைமை இல்லைங்கிறது சர்வதேச நாடுகள் பேசும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு அவங்கள நாடு கடந்து போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போர்டர்ல செக்யூரிட்டியை பலப்படுத்திட்டாங்க. இதுதான் உண்மையான சிச்சுவேஷன். இதுக்கு பிறகு இந்தியாவுக்கு போன எல்லா மக்களையும் என்ன செய்ய சொல்றாங்கன்னா, திரும்ப நாடு கடத்தி, அதாவது திரும்ப என்ன செய்ய சொல்றாங்கன்னா பங்களாதேஷ்க்கு கொண்டு வந்து தர சொல்லி இந்திய அரசாங்கத்துக்கு வந்து அவங்க ரிக்வஸ்ட் வந்து முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த முகமது யூசுப்க்கு என்ன பிரச்சனையோ, இந்தியாவோட என்ன கோபமோ தெரியாது, இவ்வளவு நாள் நல்ல ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்த இந்தியா ப பங்களாதேஷ் உறவை வந்து அவங்க வந்து முறிச்சுக்கிற மாதிரியான செயற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானோட ஒரு நட்புறவான செயற்பாடுகள் ஈடுபடுறாங்க. மேல சைனாவோட நிறைய உதவிகளை கேட்டு அவங்கள்ட்ட உதவிகளை எடுக்கிறாங்க. இப்ப இந்த மாதிரியான செயற்பாடுகள் இந்த நாலு மாத கால பகுதியில ரொம்பவும் தீவிரமா நடந்துகிட்டு இருக்குது. இப்படியாப்பட்ட சிச்சுவேஷன்ல இந்தியாவுக்கு பக்கத்துல இருக்கிற பங்களாதேஷ் நாடு வந்து இப்படியாப்பட்ட செயற்பாடுகள்ல ஈடுபடுமானா இந்தியாவோட பாதுகாப்புக்கு ரொம்ப ரொம்பவே அச்சுறுத்தலா தான் இருக்கும். ஸோ இந்த பாதுகாப்பு அச்சுறுத்தலை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக டெபுட்டி கமிஷனர் அங்கிர்சா தலைமையில இ இ ஃபோர்ட்டி ஃபோர் சாக்கிஸ்னு சொல்லப்படுற ஒரு டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணி என்ன செய்யறாங்கன்னா தேடுதல் நடவடிக்கையில ஈடுபடுறாங்க. அப்ப இந்த சிச்சுவேஷன்ல அந்த பங்களாதேஷ் சுத்தி இருக்கக்கூடிய ஸ்லம்ஸ் உள்ளுக்கெல்லாம் இறங்கி தேடும் போது தான் விளங்குது, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பேர் வரைக்கும் செக் பண்ணிருக்காங்க தற்காலிகமா. அந்த முப்பத்தஞ்சு பேர்ல பதினோரு பேரை கைது செஞ்சிருக்காங்க. ரெண்டு பேருக்கு தகவல் உத்தியோகபூர்வமா தெரிய வந்திருக்கு, அவங்க வந்து பங்களாதேஷ் சார்ந்தவங்க தான்ட்டு. ஏன் இப்படியாப்பட்டவங்க, அதாவது இவங்களை ஏன் தேடி கண்டுபிடிக்கணும், ஏன் இவங்க சம்பந்தமான தகவல் எடுக்கணும், அவங்க பாதுகாப்புக்காகத்தானே வராங்க, அவங்கள விட்டுறலாம் தானே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா சில நேரத்துல தீவிரவாத அமைப்புகளை சார்ந்தவங்களும் இந்தியாவுக்கு ஊடுருவி வந்துடலாம். அது வந்து இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலா இருக்கலாம். அஹ் உளவு உளவு பாக்குறவங்க நிறைய பேர் இந்த மாதிரி உள்ளுக்கு வந்து இந்தியா சம்பந்தப்பட்ட முக்கியமான தகவல்களை வந்து அண்டைய நாட்டுகளுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதனால மத்திய அரசாங்கம் ரொம்ப தீவிரமா இந்த தேடுதல் வேட்டையை ஆரம்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட அஹ் முப்பத்தஞ்சு பேரை விசாரிச்சதுல பதினோரு பேர் கைது செய்யப்பட்டாங்க. அதுல ரெண்டு பேர் உத்தியோகபூர்வமா தெரிய வந்துருச்சு. இதெல்லாம் எப்படி இருக்கும்போது இந்த இடைக்கால அரசாங்கத்துல ஒரு முக்கியமான பிரதிநிதி என்ன செஞ்சிருக்காருன்னா, பேஸ்புக்ல ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு. அந்த பங்களாதேஷ் நாடோட மெப்பையும் அதுக்கு பக்கத்துல திரிபுரா, அத மாதிரி அசாம் மாநிலம், இந்தியாவுக்கு சார்பான மாநிலங்களோட படங்களையும் ஹைலைட் பண்ணி எங்களுக்கும் தைரியம் இருக்கு, எங்களுக்கும் கனவு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு. அதன் முக்கியமான நோக்கம் என்னன்னா, அப்படி ஒரு பதிவு போட்டா எங்க வீட்டு கனவு இந்த அசாமும் திரிபுராவும் தான், எங்களோட கனவு அதுதான், எங்களுக்கு சொந்தமான நிலம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு. இது வெளிவிவகார அமைச்சு வந்து வன்மையா கண்டிச்சிருக்காங்க இந்த பதிவுக்கு. அவர் உடனே அந்த போஸ்ட் எடுத்துட்டாரு பேஸ்புக்ல இருந்து. இதுக்கு பிறகு இடைக்கால அரசாங்கத்தோட பிரதமர் என்ன செஞ்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, பங்களாதேஷோட எல்லைகள்ல பாதுகாப்பை ரொம்பவும் ப-, பலப்படுத்திருக்காரு. நிறைய ட்ரோன்ஸை போட்டு என்ன செஞ்சிருக்காருன்னா ரோந்து நடவடிக்கையில ஈடுபடுத்திருக்காரு. என்ன காரணம்னா, இந்தியாவுல இந்தியாவை வேவு பாக்குறது மாதிரி இது இந்த மாதிரியான செயற்பாடுகள் வந்து பாதுகாப்பு அமைச்சு வன்மையா கண்டிச்சு இவங்களும் என்ன செஞ்சிருக்காங்க, சும்மா இல்ல, அவ்வளவு ட்ரோன்ஸையும் அனுப்பிட்டாங்க. பெரும் அவங்கள விட ரெண்டு மடங்கான ட்ரோன்ஸுகளையும் பாதுகாப்பு படையும் குமிச்சு வச்சிருக்காங்க பங்களாதேஷ் பார்டரை சுத்தி. சோ இப்படியாப்பட்ட சிச்சுவேஷன்ல வந்து ரொம்பவும் தீவிரமா தான் இருக்குது. இந்த நிலைமை வந்து ரொம்ப அதிகரிக்குமா இருந்துச்சுன்னா, ஏற்கனவே நான் உலக நாடுகள்ல நான் முதல் சொன்ன மாதிரி நிறைய இடங்கள்ல பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அது நம்ம இந்தியாவுக்கு வர்றதுக்கு ரொம்ப நாளும் ரொம்ப காலம் எடுக்காது. இப்படியாப்பட்ட போஸ்டுக்கு ராகுல் காந்தி, அதாவது காங்கிரஸோட தலைவர் ராகுல் காந்தியோட தங்கச்சி விட்ட ஹஸ்பண்ட் வந்து ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காரு. நாங்க கிட்டத்தட்ட பதிமூணு நாள்ல பங்களாதேசம் வந்து பாகிஸ்தான் கிட்ட இருந்து பிரிச்சு தனியான ஒரு நாடா உங்க கையில ஒப்படைச்சிட்டு வந்தோம். இப்ப உள்ள எங்களோட ராணுவ பலத்தை வச்சு பார்க்கும்போது வெறும் பதிமூணு நிமிஷத்துல பங்களாதேச தனி நாடா பிரிச்சு எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வன்மையா கண்டிச்சு இந்த பதிவு ஒண்ணு அவரும் ஃபேஸ்புக்ல போட்டிருக்காரு. ஸோ இது வந்து எல்லா மக்களாலையும் ரொம்ப விமர்சனமா பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஃபேஸ்புக்லயும் நிறைய ட்ரெண்டா இதுதான் போய்கிட்டு இருக்குது. ஸோ இது வந்து ஒரு வரவேற்கக்கூடிய விடயம். எப்படி அப்படி வந்து பிடிக்கலும் அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது இது அசாமும் திரிபுராவும் எங்களுக்கு சொந்தமான பிரதேசம்னு அவங்களால சொல்ல முடியும். அப்படியாப்பட்ட பதிவு ஒண்ணு ப-, பதிவிட்டதே பிள்ளை தானே இங்க. சோ அதனாலதான் அவர் வந்து ஒரு கவுண்டர் அட்டாக் கொடுக்குற மாதிரி ஃபேஸ்புக்ல ஒரு ரிப்பீட் ஒண்ணு கொடுத்திருக்காரு. சோ இது வந்து ஒரு வரவேற்கக்கூடிய விடயம். இந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்ல நம்மளுடைய நாட்டுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் விளைவிக்கக்கூடிய பங்களாதேஷ் சார்பானவங்க யாராவது உள்ளுக்கு வருவாங்களா இருந்துச்சுன்னு சொன்னா போர்டரை தாண்டி கட்டாயம் நம்ம வந்து காவல்துறையினருக்கு அறிவிக்க வேண்டிய ஒரு கடற்பாடு உடைய இந்தியர்களா இருக்கும். சோ இது வந்து நம்மளுடைய நாட்டோட பாதுகாப்பு அச்சுறுத்தல் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கம் மட்டும்தான். ஏன்னா அண்டைய நாடுகள்ல இருக்கக்கூடிய பாதுகாப்பு வந்து மிக மிக முக்கியமானது.
அந்த வகையில பார்க்கும்போது இந்தியாவுடைய பாதுகாப்பு இந்திய மக்கள் ஒவ்வொருத்தருடைய கடமையா இருக்குது. இப்படி ஊடுருவி வாரவங்க சம்பந்தமான தகவல்களை அரசாங்க சார்பான காவல்துறைக்கு அதே மாதிரி ரோ உளவுத்துறையினருக்கு அறிவிக்க வேண்டிய கடற்பாடு இருக்குது. ஏன் அப்படின்னா இது வந்து ஒருத்தர் வந்து இல்லீகலான முறையில இந்திய நாட்டுள்ளுக்கே இருப்பாரா இருந்தா கூட முழு நாடையும் பிரிஞ்சு, அதாவது சோவியத் ஒன்றியம் வந்து எப்படி இப்படி பிரிஞ்சு இப்படி தனித்தனி நாடுகளா இருக்குதோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கூட உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு இந்தியனுடைய கடமையா இப்ப இருக்குது. இப்படியாப்பட்டு ஊடுருவி வரக்கூடியவங்க சம்பந்தமான தகவல்களை அரசாங்கத்துக்கு தெரிவிக்க வேண்டிய மிக முக்கியமான கடற்பாடு இருக்கு. சோ இந்த தகவலை தான் இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சிட்டு மீண்டும் இன்னும் ஒரு தகவல் பதிவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் jana.